என்னது, ஐயப்பனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க, அதை பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முன்பு ஒரு காலத்துல சேர மன்னர்கள் எல்லாருமே நெசவாளர்கள் நெய்த உடைகளை தாங்க உடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி மதுரையை சேர்ந்த சௌராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு நெசவாளர் சேர மன்னருக்காக நெய்த துணிகளை எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாருங்க. அப்போதைக்கு அவங்களுடைய பொண்ணையும் துணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. போற வழியில ஆரியங்காவு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருட்டா இருந்ததுனால அங்க உள்ள ஒரு கோவில்ல அவங்க தங்கியிருக்காங்கங்க. அவங்க மகன் அங்க இருந்து ஐயப்பனை பார்த்து ஐயப்பன் மீது பக்தியும் காதலும் கொண்டு இருக்காங்க. ஐயப்பன் மீது மிகுந்த பாசமா இருந்திருக்கிறாங்கங்க. அதனால அவங்க அப்பா கிட்ட அவங்க சொல்லிடுறாங்க, நான் வரலைங்கப்பா, நீங்க போயிட்டு வாங்க, வரும்போது என்னைய கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் யோசிச்சுட்டு சரி நம்ம விட்டுட்டு போவோம், வரும்போது கூட்டிக்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. போற வழியில அவரை ஒரு யானை வந்துட்டு துரத்துது. அப்போ ஐயப்பனை தானே கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதனால ஐயப்பா அப்படின்னு சொல்லி கத்தும் போது ஒரு வேடன் ரூபத்துல ஐயப்பன் வந்து அவரை காப்பாத்திடுறாங்க. காப்பாத்துனதுக்கு நன்றி செலுத்துற வகையில அவர்கிட்ட இருந்த பட்டாடைகளை எடுத்து கொடுக்குறாருங்க. அவர் பட்டாடைகளை வாங்கிக்கிறாரு. என் உயிரை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறப்போ அந்த ஐயப்பன் ரூபத்துல வந்தவர் சொல்றாரு, எனக்கு உங்களுடைய பெண் வேணும், உங்களுடைய பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அவரும் சரி நம்மளோட உயிரை காப்பாத்தினவங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க. அவரும் மன்னர்கிட்ட போய் துணிகளை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வர்றப்போ அவங்களுடைய பெண் ஆரியங்காவு கோயில்ல பாக்குறப்போ அவங்களுடைய பெண் இல்லை. அவருக்கு ஒரே யோசனையா இருக்குது. சரின்னு அங்கேயே படுத்து ஓய்வெடுத்துறாரு. அடுத்த நாள் காலையில கோவிலினுடைய நட திறக்கும் போது ஐயப்பன் வந்துட்டு இவர் கொடுத்த பட்டாடையை ஐயப்பன் வந்துட்டு போட்டு இருக்கிறாருங்க. அப்பதான் அவருக்கு தெரியுது, ஐயப்பனே வந்து நம்மளுடைய பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. கடவுளான ஐயப்பனே நம்மளுடைய பெண் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட அவர் வந்துட்டு வராருங்க.